அமெரிக்க தாக்குதலால் கோபம் அடைந்துள்ள ஈரான் உலகளவில் இருபது சதவிகித கச்சா எண்ணெய் போக்குவரத்து நடைபெறும் ஹோமுஸ் ஜலசந்தியை மூடப்போவதாக எச்சரிக்கை விடுத்துள்ளது. அணு ஆயுத தயாரிப்பில் தீவிரமாக உள்ளது என கூறி ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. இரு நாடுகளிடையே போர் தீவிரம் அடைந்த நிலையில் ஈரான் நாட்டின் மூன்று முக்கிய அணுசக்தி தளங்களை அமெரிக்கா குண்டு வீசி அழித்தது. இது ஈரானுக்கு கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது. சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு அமீரகம், குவைத், ஈராக் போன்ற பெட்ரோலிய பொருட்கள் ஏற்றுமதி செய்யும் நாடுகள் எல்லாம் ஈரான், ஓமான் இடையே உள்ள குறுகலான ஹோமுஸ் ஜலசந்தியை தான் பயன்படுத்துகின்றன. உலகளாவிய எண்ணெய் ஏற்றுமதியில் இருபது சதவிகிதம் இந்த வழித்தடம் வழியாகத்தான் நடைபெறுகிறது. நாள் ஒன்றுக்கு பதினெட்டு மில்லியன் பேரல் கச்சா எண்ணெய் இந்த வழியாக பல நாடுகளுக்கு செல்கிறது. ஹோமுஸ் ஜலசந்தியை ஈரான் மூடினால் அது கச்சா எண்ணெய் போக்குவரத்தில் உலகளாவிய நெருக்கடியை ஏற்படுத்தும். விலைகள் உயரும், உலக பொருளாதாரத்தில் மிக பெரும் தாக்கத்தை உண்டாக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது.